வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Vijay டிவியில் வந்து ஒரு ஃபேமஸான ஷோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் தாங்க. ஸோ இப்போ வந்து supersingerjunior10 வந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குட்டி பொண்ணுங்கள்லாம் பயங்கரமாக பாடி கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ப்ரோமோ ஒன்று விட்டுருந்தாங்கங்க. ஸோ ஒரு சர்ப்ரைஸான ஒரு ப்ரோமோ அது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாரா சுருதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து சையா சையா அந்த பாட்டு பண்ணாங்க. ஏன்னா இந்த வாரம் வந்து AR Rahman hits round அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ AR Rahman சாரோட சாங்ஸ் எல்லாமே பாடுவாங்க. ஸோ அந்த பொண்ணு பாடினதுக்கப்புறம் <laughs> எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. நம்ம சித்ரா அம்மாலாம் வந்து இந்த மாதிரி பாட்டு சாரா வந்து பாடி நான் கேட்டதே இல்லை, அந்த அளவுக்கு பயங்கர ஃபயர் பெர்ஃபார்மன்ஸாக இருந்துச்சுன்னு பயங்கரமாக புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே இருந்த நம்ம டி இமான் வந்து வேகமாக ஓடி வந்தார் மேடைக்கு. ஓடி வந்து, நான் வந்து ஒரு படத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ சித்ரா அம்மா வந்து அதில் ப்ளேபேக் சிங்கராக பாடுறாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து இன்னொரு 3 குட்டி பொண்ணுங்களுக்கு வந்து சான்ஸ் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ ப்ளேபேக் சிங்கராக வந்து நான் இன்ட்ரோ பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேரை சொன்னாருங்க. ஸோ சாரா ஸ்ருதி அண்டு நஸ்ரி அண்ட் காயத்ரி 3 பேருமேங்க. அது மட்டும் இல்லாமல் சித்ரா அம்மாவோட சேர்ந்து வந்து ப்ளேபேக் சிங்கரை வந்து அறிமுகமாகறாங்கன்னா சும்மாவா, சொல்லவே தேவையில்லை. ஸோ எனிவே நம்மளுடைய வாழ்த்துக்களும் அவங்களுக்கும். ஸோ டி இமான் வந்து நிறையா பேரை இன்ட்ரோ பண்ணி வச்சுருக்காரு. ஸோ அதில் இந்த பொண்ணுங்களுக்கும் வந்து நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ அவங்க மேன்மேலும் மலர நம்மளுடைய வாழ்த்துக்களும். சரி, வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் வந்து அப்டேட் பண்ணுறேன். Thank you, see you.